வணக்கம் நண்பரே. நம்மில் பலருக்கு பணத்தை சம்பாதிக்க, செலவழிக்க, சேமிக்க தெரிந்திருக்கலாம். ஆனால் பணத்தை உண்மையாக புரிந்து கொள்ளும் திறன் நம்மிலே எத்தனை பேருக்கு இருக்குது? பணம் என்பது வெறும் கணக்கு புத்தகம் அல்ல. அது ஒரு மனநிலை, ஒரு நம்பிக்கை, ஒரு நடத்தை. இன்றைய தொடர் ThePsychologyOfMoney என்பது பணம் பற்றிய உங்கள் பார்வையையே மாற்றி வைக்கும் ஒரு ஆழமான பயணம். இந்த நூலை எழுதியவர் மோர்கன் ஹவுசல். அவருடைய வார்த்தைகள் எளிமை, ஆனால் அதில் மறைந்திருக்கும் ஞானம் நம்மை சிந்திக்க வைக்கும். இன்னும் சிறப்பாக இந்த நூலை நாம் 7 நாட்களில் ஒவ்வொரு முக்கியமான கருத்தையும் தனித்தனியாக புரிந்து கொள்ளப் போறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பக்கம், ஒரு புதிய தத்துவம், உங்கள் பணவியல் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நிமிடங்கள். நாளைய பகுதியை தவற விடாதீர்கள். இன்னைக்கு நாம் ஆரம்பிக்கிறோம் உங்களுக்கே உரிய பண வாழ்க்கை பயணத்தை. இன்றைய வீடியோவில் நம்மால் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, நம்மளை வாழ்வில உயர்த்தவோ கீழ்த்தரமடையவோ செய்யக்கூடிய ஒரு விஷயம், அது பணம். ஆனால் ஒரு முக்கியமான கேள்வி, நாம் பணத்தை உண்மையில எப்படி புரிந்து கொள்கிறோம்? இன்னும் பெரும்பாலான மக்கள் பணத்தை ஒரு கணக்கு விஷயமாகவே பார்க்கிறார்கள். எவ்வளோ சம்பாதிக்கலாம், எவ்வளோ செலவாகும், எவ்வளோ சேமிக்கலாம். ஆனால் இந்த கேள்விகளுக்கு எல்லாம் மேலே ஒன்று இருக்குது. நாம் பணத்தை பத்தி என்ன நினைக்கிறோம், எப்படி உணர்கிறோம்? பணம் என்பது கணக்கு அல்ல, மனநிலை. மொபைல் வங்கி, mutual funds, IQC funds, SIP, FD, insurance இவையெல்லாம் பணத்தை பற்றிய தொழில்நுட்பங்கள். ஆனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்படி நடத்துகிறீங்க? பணத்தை பற்றிய உங்கள் நம்பிக்கைகள், பயங்கள், மனக்கோடுகள், இதுவே உங்களுடைய நிதி வெற்றிக்கு மூலம். எப்படி ஒரு சமயத்துல சாப்பாடு சாப்பிடும் போது நம்முடைய மனநிலை முக்கியமோ, அதே போல் பணத்தை எப்படி அணுகுகிறோம் என்றதுதான் முக்கியம். ஒருவர் கோடிக்கணக்கில் சம்பாதித்தாலும் மனநிலை சரியாக இல்லை என்றால் அந்த பணம் ஓட்டமாக வெளியேறிவிடும். அறிவாளிகள் கூட தவறு செய்கிறார்கள். ஏன்? ஹார்வர்ட் பட்டம் பெற்றவர்களும் சார்ட்டர்டு அக்கவுண்டன்ட்களும் பணத்துல தவறுகள் செய்வதை நாம பார்த்திருப்போம். அவங்க கணக்கு பண்டு படிக்க தெரியாதவங்களா? இல்ல, அவங்க இமோஷனல் கண்ட்ரோல் இல்லாதவங்க தான். Money is not about knowledge, it is about behavior. மனது அமைதியின்றி இருக்கும்போது அதிக ஆபத்தான முதலீடுகள் செய்யப்படுகின்றன. உண்மை என்னவென்றால், you can be wrong with numbers and still survive. But if you are wrong with behavior, you can lose everything. பயம், பேராசை, பொறாமை ஆகியவை பணவிழப்பின் மூன்று விஷயங்கள். மிகவும் சம்பாதிக்க வேண்டும் என்ற பேராசை, நம்மை விட அதிகமாக செலவழிக்கிறவர்களை பார்த்து வரும் பொறாமை, விலை குறைந்துவிடும் என்று வரும் பயம். இந்த மூணும் மனசுல இருந்தால் உங்க டிசிஷன்ஸ் தப்பாயிடும். நீங்க ஒரு ஸ்டாக்கை கைனிஷாலும் போது பயப்படுறீங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லாபம் அளிக்காமலே அதை விற்று விடுகிறீங்க. மற்றவங்கள் போல ஷைன் ஆக வேண்டும் என்ற எண்ணத்துல கடனை ஏத்துக்கின்றீங்க. இதெல்லாம் உங்க கணக்கு திறனால நாளா இல்ல, உங்கள் மனநிலையால். பணத்தை வைத்து உங்கள் மரியாதையை நிரூபிக்க வேண்டாம். நீங்க ஃபெராரி வாங்கினால் மக்கள் என்ன நினைப்பாங்க? அவர் ரொம்ப பணக்காரரு. இல்லை, அவர்கள் ஃபெராரியை பார்த்து தங்கள் கனவுகளை நினைப்பார்கள். அவர் எப்படி வாங்கினாரோ, என்ன சொன்னாரோன்னு யாரும் யோசிக்க மாட்டார்கள். அதனால்தான் மோர்கன் ஹவுசல் சொல்றார், "Spending money to show people how much money you have is the fastest way to have less money." ஒருவரின் மரியாதை உங்கள் மனதில் வளர வேண்டும், அவருடைய காரில் அல்ல. பணம் சம்பாதிக்க தாமதமாக ஆரம்பிக்கலாம். ஆனால் நல்ல மனநிலையோடு ஆரம்பிச்சால் நீங்க வெற்றி பெறலாம். இன்றைய விஷயங்களில் ஒன்று, பலர் 30 வயது கடந்த பிறகுதான் நிதி விழிப்புணர்வு பெறுகிறார்கள். அவங்களே சொல்றாங்க, ஐயோ இவ்வளோ லேட்டா ஆரம்பிச்சேனே. ஆனா உண்மை என்னன்னா, தாமதம் அல்ல, தவறு மனநிலைதான். ஒரு 22 வயது இளைஞர் முதலீட்டை ஆரம்பிக்கலாம். லாபத்திற்கும் நஷ்டத்திற்கும் இடையில் ஆவலுடன் சாகசங்களை செய்யலாம். ஒரு 30 வயது மனிதர் தெளிவாக நிதானமாக ஆரம்பிச்சால் அவருக்குத்தான் வெற்றி உறுதி. பணத்தை பற்றிய தோல்வி தவறு இல்ல, ஒரு கற்றல். ஒரு பெரிய மெத்தஜிட்டில நஷ்டம் வந்தது. நீங்க தவறு செஞ்சீர்கள், உண்மைதான். ஆனால் நீங்க என்ன கத்துக்கிட்டீங்கள் என்பது முக்கியம். ஒரு நல்ல மனநிலை கொண்ட நபர் இது போன்று சொல்வார், இந்த முறை தவறு செஞ்சேன், இதையாவது புரிஞ்சுக்கிட்டேன். அதே நேரம் ஒரு மனநிலை இல்லாதவர், எனக்கு முழுக்க நஷ்டம்தான், எனக்கு பணம் சம்பாதிக்க வராது என ஒதுங்கிக் கொள்வார். ரெண்டு பேருக்கும் மணி லாஸ். ஆனால் அவுட்கம் வித்தியாசமானது. உங்களுக்கே உரிய பண வாழ்க்கையை உருவாக்குங்கள். நீங்க மற்றவங்க போல ஒரு வீடு வாங்க வேண்டாம். அவருங்க போல் முதலீடு செய்ய வேண்டிய அவசியம் இல்ல. உங்களுடைய இலக்குகள், உங்களுடைய பயணமே முக்கியம். நீங்க குடும்ப வாழ்க்கையை சமநிலையில வச்சுக்கணுமா, அல்லது ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணுமா, அல்லது ஒரு குழந்தையின் கல்விக்காக சேமிக்கிறீர்களா? பணவியல் உங்களுக்கே தனித்துவமானது. மற்றவர்களின் மேப்பை வைத்து உங்கள் பயணத்தை நடத்த வேண்டாம். நண்பரே, இந்த வீடியோ ஒரு கணக்கியல் பாடமாக இல்ல. இது நம்ம மனசை மாற்றும் ஒரு பயணம். நம்ம வாழ்க்கையை பணம் கட்டுப்படுத்துறதை விட நாம் தான் பணத்தை எப்படி அணுக வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மனநிலை மாறினால் நம்முடைய நிதி வாழ்வில் புதிதாக ஒரு ஒளிச்சுடர் பிறக்கும். நிறைவு வார்த்தை: Success with money is not a math problem, it's a behavior problem. அதனால மனசை வலுப்படுத்துங்க. இல்ல, நிதானமாக திட்டமிடுங்கள். மற்றவர்களுடன் ஒப்பிடாதீர்கள். உங்களுக்கே உரிய பயணத்தை கண்டுபிடியுங்கள். இது Psychology of Money series இன்ஜூசி டியூனின் முதல் பகுதி. அடுத்த பகுதியில் செம்ம வெல்த் வெர்சஸ் ரிச், நீங்கள் உண்மையில் என்ன தேடுகிறீர்கள் என்ற தலைப்பில் விரிவா பேச போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், மேலும் ஊக்கமளிக்கும் வீடியோக்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீர்கள். நன்றி.